தொண்ணூத்தொம்போதுக்கு பிறகு தொடர்ச்சியாக ஒவ்வொரு தேர்தல்லையும் பாட்டாளி மக்கள் கட்சி உட்பட பல கட்சிகள் எங்கள் மேலே வந்து ஆதாரம் இல்லாத நிறைய அவதூறுகள், இங்கே நடக்கிற காதலுக்கெல்லாம் நாங்கள் தான் காரணம், கட்ட பஞ்சாயத்துக்கு நாங்கள் தான் காரணம், வன்முறைகளுக்கு நாங்கள் தான் காரணம், இந்த மாதிரி எங்களுக்கு எதிரான அவதூறுகள்.
ம்ஹ்ம்.
எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டு அரசியலில் இந்த மாதிரி ஒரு ஆதாரம் இல்லாத அவதூறுகள் வேறு எந்த கட்சிக்கும் வந்து இருந்திருக்க வாய்ப்பில்லை.
ம்ஹ்ம்.
அவ்வளவு கடுமையான அவதூறுகளை நாங்கள் வந்து சந்தித்தோம். அப்புறம் ஒரு ஒரு கொடி ஏற்றணும் அப்படின்னா கூட அது ஒரு யுத்தமாக இருந்துச்சு. அது ஒரு ஊரில் கொடி ஏற்றிட்டு இன்னொரு ஊருக்கு போகணும்னாக்கா அதுக்கு இடையில எத்தனை டென்ஷன், எவ்வளவு இடத்துல கல்வீச்சு ஏற்றிட்டு அடுத்த ஊருக்கு போகிறதுல அந்த கொடி கம்பத்தை வெட்டிடுவாங்க, இல்லைன்னா அன்றைக்கி இரவு வெட்டிடுவாங்க, அல்லது அடுத்த நாள் வெட்டிடுவாங்க.
ம். ஐயோ!
கொடிக்கம்பத்தை வெட்டுறது, கொடிக்கம்பத்தை நாட்டின தோழர்களை வெட்டுறது, கொடிக்கம்பம் நட்டின ஊரை கொளுத்துறது, இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள். கூட்டணியில் இருந்தாலே அந்த கூட்டணி இருக்கக்கூடிய தோரண கொடியில நம்ம கொடியை மட்டும் தனியாக கட் பண்ணி எறிகிறது, இந்த மாதிரியான ஹியூமிலியேஷன்ஸ், ஒரு ஒரு அதாவது மன வலியை காயத்தை ஏற்படுத்தக்கூடிய அவமானங்கள் நிறைய நடந்திருக்கு. இதையெல்லாம் தாண்டி இன்ச் பை இன்ச், அங்குலம் அங்குலமாக அங்குலம் அங்குலமாக நம்ம மைய நீரோட்ட அரசியலில் இன்னைக்கு இணைஞ்சிருக்கிறோம்.